Bhakthi Neram. Jai Santoshi Mata. Bhakthi Neram. இன்றைய ஆன்மீக தகவலிலே நாம் காண இருக்கும் அற்புதமான தலைப்பு என்னவென்றால், வெள்ளிக்கிழமை ஜெய் ஸ்ரீ சந்தோஷி மாதா விரதம் மற்றும் மாங்கல்ய வரம் வழங்கும் கௌரி விரதம். இந்த இரண்டு விரதங்களும் என் அன்பிற்கினிய சகோதரிகளுக்கும் என்னை பெறாத தாய்மார்களுக்கும் முக்கியமான விரதம். தயவு செய்து இதை கேளுங்கள். அதுவும் சந்தோஷி மாதா விரதமோ கௌரி விரதமோ ரொம்ப ரொம்ப விசேஷங்க. குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும். ஆகவே இன்றைக்கி அந்த தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வழக்கம் போல் ஒரு நல்ல பாட்டோட தொடங்குவோம். சந்தோஷி மாதா சந்தோஷி மாதா ஜெய ஸ்ரீ சந்தோஷி மாதா, சந்தோஷம் அருளும் சந்தோஷி மாதா, சௌபாகியம் தந்திடும் சந்தோஷி மாதா, சர்வேஸ்வரி ஜெகன் மாதா, சகலேஸ்வரி ஜெகன் மாதா, சந்தோஷி மாதா சந்தோஷி மாதா ஜெய ஸ்ரீ சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா நிறைய பேருக்கு ஒரு புதுமையாக இருக்கும் இந்த பேர் ஆக்சுவலாக. ஆனால் புதுமையான பேர் கிடையாது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும்போது 80கள்லேயே இந்த வழிபாடை எல்லாரும் ஆரம்பித்தாங்க. சந்தோஷி மாதா வழிபாடு. சந்தோஷி மாதா யார் தெரியுமா? இது ஆக்சுவலாக புராணங்களில் கூறுறபடி விநாயகருக்கு வந்து மகளாக பிறந்தவள் தான் இந்த சந்தோஷி மாதா. அதாவது மகாராஷ்டிராவில், நான் சொல்கிறது மும்பையில் வந்து புராணங்களில் வந்து பிரம்மாண்ட புராணத்தை வந்து பார்த்திங்கன்னா சித்தி புத்தி சமேத விநாயகர்னு இருக்கும். சித்தி என்று ஒரு மனைவியும் புத்தி என்ற ஒரு மனைவியும் விநாயகர் பெருமானுக்கு இருப்பதாக ஐதீகம். அவர்களுக்கு 2 மகன்கள். அந்த 2 மகன்கள் தான் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு சகோதரி இல்லையே, அதனால் அப்பா எங்களுக்கு ஒரு சகோதரி வேண்டும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு விநாயகர் பெருமானால் சிருஷ்டிக்கப்பட்ட பெண் தெய்வம்தான் இந்த சந்தோஷி மாதா. விநாயகருடைய மகள் என்று சந்தோஷி மாதா வந்து அறியப்படுகிறாள். இந்த சந்தோஷி மாதா வந்து எப்படின்னா ரொம்ப அதாவது கேட்டதை கொடுக்கும் இஷ்ட தெய்வம். இது வந்து 11 வெள்ளிக்கிழமைங்க. எப்படின்னா இந்த சந்தோஷி மாதா படம் முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே டெஃபினட்டாக கிடைக்கும் படம். ஏன்னா 80கள்லேயே வந்து இந்த சந்தோஷி மாதா வழிபாடு வந்து நம்முடைய தமிழகத்தில் வந்து கோலாகலமாக ஆரம்பித்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா கோவில் கூட இருக்குது, சென்னையிலேயே கோயில் இருக்குது. ஆக்சுவலாக விநாயகப் பெருமான் கோயிலில் தான் இந்த சந்தோஷி மாதா சன்னதி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தண்டையார்பேட், அதாவது ஹிந்தி மக்கள் வாழும் அந்த அதிக பகுதியில் இந்த விநாயகர் ஆலயத்தில் வந்து சந்தோஷி மாதாவும் இருப்பாங்க. விநாயகர் ஆலயத்திலே சந்தோஷி மாதா என்ற ஒரு பெண் கடவுள் இருக்கிறது. அங்கு போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. குறிப்பாக பெண்கள், அதே போன்று சகோதரிகள். அது வந்து எப்படி தெரியுமா வரும் அந்த ஃபங்க்ஷனு? சந்தோஷி மாதாவோட மெயின் ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரக்ஷபந்தன் வருது பாருங்கள், ஆவணி மாதம், அப்போ தான் வரும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தியும் அப்போ தான் வரும். ஸோ அப்பாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒரே நேரத்தில் பிறந்த நாள் வரும். ரக்ஷபந்தன் அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக சந்தோஷி மாதாக்கு அலங்காரம். நீங்கள் நார்த் சைடில் போனீங்கன்னா அவ்வளோ கோயில் இருக்குது சந்தோஷி மாதா டெம்பிள், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நம்ம ஊர்லேயும் ஒரு 3-4 கோயில் இருக்குது சந்தோஷி மாதா கோயில். இதில் வந்து வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க இந்த சந்தோஷி மாதாவை எப்படி நான் வழிபாடு பண்ணணுன்னா, சாயங்காலம் கரெக்டாக 5:30 மணிக்கு ஆரம்பிக்கிறோங்க. சூரியன் மறையிற நேரத்தில் சந்தோஷி மாதா வழிபாடு நீங்கள் ஆரம்பிங்க. சந்தோஷி மாதாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லமும் கொண்டக்கடலையும். இது வந்து ரொம்ப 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 அம்பாளுக்கு பிடிச்சது சந்தோஷி மாதாவுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல வெல்லத்தை வந்து ஜம்முன்னு அந்த வெல்லத்தை நீங்கள் பாயசமாக பானகமாக பண்ணாலும் சரி, சக்கரை பொங்கலாக பண்ணாலும் சரி, அதே மாதிரி கொண்டக்கடலை வந்து என்ன பண்ணுங்கள், அழகாக நூலில் கோர்த்து கொண்டக்கடலை மாலையாக அந்த படத்துக்கு போடுங்க. ஒரு கும்பத்தில் வந்து அந்த தண்ணி கும்பத்தில் வச்சுக்கோங்க, மேலே மாவில் போட்டு தேங்காய் வச்சு அதை மூடுங்க. அது எதுக்குன்னா அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, பூஜை முடிஞ்ச உடனே அந்த தீர்த்தத்தை நல்லா நீங்கள் தெளிச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து அந்த தீர்த்தத்தை குடிங்க. அதே மாதிரி அன்றைக்கி வந்து புலால் உணவு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து வெளியில் நீங்கள் எங்கேயுமே சாப்பிடக்கூடாது. புலால் உணவு ஒண்டி இல்லை, வெளியில் நீங்கள் சாப்பிடவே கூடாது. அன்றைக்கி சந்தோஷி மாதா விரதம் இருந்தீங்கன்னா வெளியில் சாப்பிடவே கூடாது. 11 வெள்ளிக்கிழமைங்க தொடர்ந்து செய்யுங்க. சந்தோஷி மாதாவை பூஜிப்பதால் வழிபடுவதால் என்னென்ன தெரியுமா பலன்கள் நமக்கு? இப்போது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம், ஓகேயா? அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப தடை வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் வந்து நமக்கு தடையாக இருந்ததுன்னா, அந்த லக்னமும் சரியாக இல்லைன்னா அது ஏதாவது குடசல் கொடுத்துட்டே இருக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து, அதாவது நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம் தெரியல, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு பேப்பர் ஒர்க்கோ எதுவுமே முடியாமல் தள்ளி தள்ளி போயின்னு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சந்தோஷி மாதா விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். 11 வாரம் நல்ல ஜம்முன்னு மனமாற சந்தோஷி மாதாவை பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன் தெரியுமா? விநாயகருடைய மகள் சந்தோஷி மாதா.
நீங்கள் சந்தோஷி மாதா வழிபடுறது மூலம் விநாயகர் பெருமானுடைய அருளையும் நீங்கள் பெறலாம். விநாயகர் யார்? இடர்களை நீக்கும் முழுமுதற் கடவுள், the remover of obstacles, Vigneshwara, விக்னங்கள் தீர்க்கும் விக்னேஸ்வரன். அந்த விக்னேஸ்வரனுடைய மகள் தான் இந்த சந்தோஷி மாதா. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் வந்து சந்தோஷமே நிறைஞ்சிருக்கும் சந்தோஷி மாதா வழிபட. அதனால தான் சந்தோஷி மாதான்னு பேர் அதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக ஹாப்பினஸ். அந்த பெண் தெய்வம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் ஃபோட்டோவை கூட பாருங்களேன், திரிசூலம் இருக்கும், இது கோடாரி இருக்கும், எல்லாமே 4 கை இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மதேவர் எல்லாம் வந்து அப்படி கும்பிடுவாங்க. விநாயகர் வந்து அப்படி பார்த்து சிரிச்சுட்டே இருப்பார் சந்தோஷி மாதாவை. விநாயகருடைய மகளாக பிறந்த இந்த சந்தோஷி மாதா 11 வெள்ளிக்கிழமை அன்பர்களே ஒரு சந்தோஷி மாதா படத்தை வாங்கி வீட்டில் வச்சு சாயங்காலம் அழகாக கும்பத்தை ஆவாரம் பண்ணி தண்ணி ஊற்றி சந்தோஷி மாதாவுக்கு பிடித்த பானகம், அதே போன்று வெல்லம், அதே போன்று கொண்டக்கடலை, இதை மூணுத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணி நல்ல மனசார சந்தோஷி மாதா போற்றி இருக்குது, 108 போற்றி, அதை சொல்லுங்கள். அதை சொல்லி சான்ஸ்கிரிட்லேயும் 108 அஷ்டோத்திரம் இருக்குது, அதையும் சொல்லிட்டு சந்தோஷி மாதா ஆர்த்தி இருக்குது, அதை பாடுங்க. ஆர்த்தி காட்டும்போது அதை பாடுங்க. அதை காட்டி 11 வெள்ளிக்கிழமைங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 7 சிறுவர் இல்லைன்னா சிறுமி, யார்? 7 சிறுவர் இல்லைன்னா சிறுமி குழந்தைங்களுக்கு ஒரு சட்டையோ ஒரு கவுனோ வாங்கி கொடுங்க. இந்த விரதத்தோட மெயின் பலன் என்ன தெரியுமா? சந்தோஷி மாதா வந்து குழந்தைகளுக்கு பிடித்தமான தெய்வம். குழந்தைகள்னால் ரொம்ப பிடிக்கும் சந்தோஷி மாதாவுக்கு. ஸோ குழந்தைகளை வந்து நீங்கள் ஆராதிக்கிறது மூலமாக, குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி தருவது மூலமாக சந்தோஷி மாதா மனம் குளிர்ந்து நம்முடைய தடைகள் அனைத்தையும் விலக்குவாள் என்பது ஐதீகம். இந்த சந்தோஷி மாதா விரதத்தில் வந்து என்ன ஒரு பெரிய சூட்சமம் அடங்கியிருக்குன்னா, அதாவது நான் சொன்ன மாதிரி உலகத்தில் வந்து எவ்வளவோ கடவுள்கள் வந்து நமக்காக உருவாயிருக்கு. இந்து மத சனாதன தர்மத்திலே இத்தனை கடவுள்கள் நம்மை காக்க உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்படி உருவாக்கப்படும் பொழுது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சிறந்த ஒரு குணாதிசயங்கள் இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் அருளும் தன்மை அப்படி இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் வந்து குறைச்சலாக இருக்குது, இதை வந்து நம்ம எலிவேட் பண்ணோம். ஒன்றும் இல்லை, நம்ம படிக்கும்போது என்ன பண்ணோம், இப்போ நம்ம 5 சப்ஜெக்ட் இருக்குங்க, Tamil, English, maths, science, social science, இது 5 இருக்குல்ல. இப்போ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சப்ஜெக்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க நேச்சுரலாகவே. தமிழ் இங்கிலீஷோ லாங்குவேஜிலோ இல்லைனா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்லேயோ இல்லை சோஷியல் சயின்ஸ் அந்த மாதிரி ப்ராபபிலிட்டியில். இப்போ எந்த சப்ஜெக்ட் கம்மியாக அவங்களுக்கு மண்டையில் சரியாக ஏறலை, கொஞ்சம் புரிதல் கஷ்டமாக இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க, டியூஷனுக்கு போவீங்கல்ல. அதாவது இன்னும் அந்த சப்ஜெக்டில் நல்லா நம்மளை நம்ம மோல்ட் பண்ணிக்க, அது எக்ஸ்ட்ராவாக ஸ்கூலில் கற்றுக் கொடுத்தது போக நம்ம ப்ரைவேட்டாக டியூஷன் படிக்கிறோம். அந்த மாதிரி தாங்க இதுவும். இந்த வழிபாடுகளும் எதுக்குன்னா, வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல ஒரு சில பிரேக், நல்ல பிரேக் த்ரூ இருக்கும், அந்தந்த காலகட்டத்தில் தானாக நடக்கும். ஆனால் நம்ம காலத்துக்காக நம்ம வெயிட் பண்ண முடியாது. நம்மளுடைய உழைப்பு என்னும் முதலீட்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த உழைப்பை போடும்பொழுது நமக்கு அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அதுக்காகத்தான் இந்த வழிபாடு பண்ணுறோம். இப்போது உங்கள் கையில் நான் சொன்னேன், அவ்வளோ பெரிய கான்செப்ட் இருக்குது ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு. இப்போ இந்த பிஸ்னஸை நான் தொடங்கினேன்னா, சார் எனக்கு இவ்வளோ கிளைண்ட்ஸ் வருவாங்க சார், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிரச்சனையாக இருக்குது சார், என்னுடைய பேப்பர்ஸில் இந்த பிரச்சனை இருக்குது சார், இதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும் சார், இந்த மாதிரிலாம் இடர்கள் போக சந்தோஷி மாதாவை வழிபட்டால் அனைத்து சங்கடங்களும் நீக்கி சந்தோஷம் ததும்பும் வீட்டில். அதே மாதிரி பாருங்களேன், சில பேர் வீட்டில் மூடியாக இருப்பாங்க, சில பேருக்கு சிரிக்கவே தெரியாது. நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தா தான் சிரிப்பாங்க. நம்ம கூட விளையாட்டாக சொல்லுவோம், ஏன்ப்பா என்னப்பா உன் தம்பி என்ன சிரிக்க மாட்டானா, ஒரு ரூபா கொடுத்தா தான் சிரிப்பானா, 5 ரூபா கொடுத்தா தான் பேசுவானா, அந்த மாதிரி ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பாங்க. வீடே அப்படி இருக்கும். வீடே அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் அந்த வீட்டில் அந்த பூஜையை பண்ணாங்கன்னா கலகலகலன்னு வீடு சந்தோஷமாக இருக்கும். இன்னொன்று ஒன்று தெரியுமாங்க, வீட்டில் வந்து நகைச்சுவை உணர்வு எப்பவுமே இருக்கணும். அதுக்காக எல்லா நேரமும் நான் சிரிக்க சொல்ல, எல்லா நேரமும் சிரித்தா நம்மளை மென்டல்ன்றுவாங்க. ஆனால் ஒரு நகைச்சுவை உணர்வோட வீடு இருந்தால், ஏன்னா சந்தோஷம் எங்கே நிறைய இருக்கோ அங்கே வந்து லக்ஷ்மி இருப்பான்றது ஒரு ஐதீகம். சில பேர் பாருங்களேன், சில பேர் வீட்டுக்கு போங்களேன், வாங்க, நல்லாயிருக்கேன், அப்புறம் அவங்க குணாதிசயமே அப்படி தான், ரிசர்வ்டாக இருப்பாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பேத்தாஸ் மாதிரி இருக்கும் வீடு. வீடு அழுது ஒழிஞ்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தயவுசெய்து வீட்டை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏதாவது ஒரு நகைச்சுவை உணர்வு வீட்டில் இருந்த ஒரு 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 சின்ன சிரிப்பு சத்தம், ஆக கண்டதுக்கு சிரிக்கணும் இல்லை, ஒரு நகைச்சுவை உணர்வு வீட்டில் இருந்ததுன்னா அந்த சந்தோஷம். ஒரு வீடு சந்தோஷன்றது எப்படிங்க நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க சொல்லுங்கள்? அந்த வீட்டில் வந்து ஒரு 2 பேர் கான்வர்சேஷன் பண்ணும்போது, ஓ ஏய் நான் போன வாரம் அங்கே போனான்ப்பா, அவ்வளோ நல்லா இருந்ததுப்பா, இந்த மாதிரி மனம் விட்டு பேசும்பொழுது தன்னையும் அறியாமல் அந்த நகைச்சுவை உணர்வு பொங்க சிரிப்பு வரும். ஸோ ஸ்மைல் வரும்போது ஹாப்பினஸ் வரும். நம்ம அதை விட்டுட்டு எப்போ பாரு மூஞ்சி உம்முன்னு வச்சுன்னு எப்போ பாரு எதையோ பறி கொடுத்தா மாதிரி இருந்தது, அது மாதிரி இருந்தாலே வீடு விளங்கவே விளங்காது. அந்த மாதிரி வீட்டில் யார் இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி நெகட்டிவ் வைப்போட யாராவது வந்தாங்கன்னா நீங்களை பேசி சீக்கிரம் அமுச்சு விட்ருங்க. ஏன் தெரியுமா, அவங்க வீட்டில் உட்கார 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 உங்கள் வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் ஏறும். நீங்கள் ஒன்றே சொல்லலாம், இல்லைங்க அது சுபாவங்க, சுபாவம்லாம் கிடையாதுங்க, நான் அந்த மாதிரி சுபாவம் உள்ள ஆள்லாம் வீட்டிலேயே உட்காரணும், இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடாது. எப்பவும் சிரித்த முகத்தோட நீங்கள் கூட வீட்டில் பண்ணி பாருங்களேன். இப்போ ஜஸ்ட் ஒரு வீட்டில் யாராவது கதவை தட்டுறாங்க, நீங்கள் கதவை திறந்தோடனே வாங்க நல்லா இருக்கீங்களா இப்படி நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து வீட்லேயும் வந்து லக்ஷ்மி வந்து சரி யாரோ முக்கியமான ஆள் வந்திருக்காங்க, சிரித்து வரவேற்கும் போது லக்ஷ்மி வீட்டில் இருப்பார். கதவை திறக்கும் போதே ஆ ஆ ஆ அந்த மாதிரி இருக்காதீங்க. முகத்தை எப்பவும் இறுக்கமாக வைத்துக் கொள்ளாதீர்கள். அதுக்காக வந்து ஒரு சோக துக்க சம்பவ இடத்துல நாங்கள் சிரிக்க முடியுமா? செந்தில் ஒரு இடத்துல சொல்லுவார், இடுக்கன் வருங்கால் நகுக <laughs> அப்படின்னு செந்தில் அந்த இடத்துல. உடனே கவுண்ட் பண்ணி, டேய் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இறந்து போயிருக்கான் சிரிக்காதராமா. ஆ நீங்கள் என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, துன்பம் வரும்போதும் சிரிக்கணும்னு சொன்னீங்க. அந்த மாதிரி நான் சொல்லலை. துக்க சம்பவம் வீட்டில் இதை பண்ணாதீங்க. ஆனால் வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு நகைச்சுவை உணர்வோடையும் ஒரு கலகலகலன்னு இருங்க வீட்டில். அதுவே பாதி லக்ஷ்மி வந்ததுக்கு சமானங்க. ஏங்க இன்றைக்கி நான் ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம் சோஃபார் மிடில் கிளாஸ். இந்த உலகத்தில் ஒரு விஷயம் இருக்குங்க, நம்ம சொல்கிறோம் rich is always rich gets richer, poor gets poorer. அதாவது ஏழை ஏழையாகவே இருக்கான், பணக்காரன் பணக்காரன் இருக்கான்றது தான் நம்ம ஊரில் பொதுவாக பேசப்படுற நீதி. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ எங்கேயோ இந்தியன் கவர்மெண்ட்டில் ஏதான ஒரு விலையேற்றம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா பாருங்கள், ஏழை கவலையே பட மாட்டான், பணக்காரன் கவலையே பட மாட்டான். இதில் வந்து யாருக்கு தெரியுமா ஒரு, அதாவது மதில் மேல் பூனை ரெட்டை சவாரின்றது மிடில் கிளாஸ் தான். ஏன்னா மிடில் கிளாஸால் இப்படியும் இருக்க முடியாது, மிடில் கிளாஸால் அப்படியும் இருக்க முடியாது. அதனால் மிடில் கிளாஸாக பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கெல்லாம் ஒரு சல்யூட். நான் வந்து ரொம்ப மிடில் கிளாஸை பார்த்து சந்தோஷப்படுவேன். ஏன்னா நம்மளும் மிடில் கிளாஸ் தான். ஆனால் ஏன் சந்தோஷம்னா அத்தனை சோதனைகளிலும் அவர்கள் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வெளில பிஹேவ் பண்ணுவாங்க. பணக்காரன் சிரிக்கிறதுல அர்த்தம் இல்லைங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி கூடங்க கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறது தெரியுமா, என்னுடைய முதல் பிரார்த்தனை, இறைவா ஒரு வியாதி அப்படின்னு வந்தால் ஏழைக்கு கொடுக்காத, மிடில் கிளாஸுக்கு கொடுக்காத, பெரும் பணக்காரனுக்கு கொடு. நீங்கள் கேட்கலாம், நான் பணக்காரன் மேலே உங்களுக்கு ஏன் காண்டு? காண்டு இல்லை, பணக்காரன் மேல் பணக்காரன் அந்த வியாதி வந்தால் தாங்குவான், ஃபைட் பண்ணுவான். அவனுக்கு வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு பணம் இருக்குது. ஆனால் ஏழைகளும் மிடில் கிளாஸும் அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கி எவ்வளோ ஏழைகள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. மிடில் கிளாஸு கைக்கும் வாய்க்கும் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வியாதியை கடவுள் கொடுத்தானா ஓகே, அதை மீறி வருதுன்னா அது கர்ம வினை, அது நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் கூடுமான வரையில் என்னுடைய பிரார்த்தனை அதுதான். அதுக்காக பணக்காரங்க மேலே எனக்கு அப்சஷன் கிடையாது. நான் சொல்கிறது என்னன்னா, இறைவா பெரும் செல்வந்தர்களாக இருப்பவர்களுக்கு வியாதி வந்தால் அந்த வியாதியை எதிர்த்து சண்டை போட அவர்களுக்கு பணம் உண்டு, திராணி உண்டு, சக்தி உண்டு. இவங்களுக்கு அது கிடையாது. அதனால தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொன்று என்ன தெரியுமா, நான் வேண்டிக்கிறது, எல்லா பெரும் செல்வந்தரும் பணக்காரனுக்கும் மனசு வந்து கூடுமான வரையில் தங்களுக்கு போக மீதியை தான தர்மம் செய்யும் வழக்கத்தை அவர்களுக்கு அளிக்க என்று நான் பிரார்த்தனை செய்து கொள்வேன். கோயிலுக்கு போகிறது வந்து எதுக்குன்னா நம்மளுடைய மன நிம்மதிக்காக போகிறோம். ரெண்டாவது, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு பிறர் நலம் பேணுதல் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் நம்ம. அந்த பிறர் நலம் பேணுதலோடு வந்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்ய இறைவன் தெரியுமா சொல்லுவான். நான் சொன்ன பாருங்க, பகவத்கீதையில் அவ்வளோ பேர் இருந்தார். கிருஷ்ணர் வந்து ஏன் அர்ஜுனனை கூப்பிட்டு பகவத்கீதையை உபதேசம் பண்ணார் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்றைக்குமே அர்ஜுனன் வந்து சுயநலம் இல்லாதவன். எப்போ பாரு அடுத்தவங்களை பற்றியே சிந்திப்பான். ஐயோ நான் அவரை எதிர்த்து போடணுமா, அவர் பாவமாச்சு, ஐயோ இவன் பாவமாச்சு, ஐயோ இவனை போய் கொல்லணுமா அப்படின்னு இரக்க சிந்தனையோடும் அடுத்தவர் நலத்தை பேணுதலே குறியாக இருந்தான் அர்ஜுனன். அதற்காக தான் கிருஷ்ணன் சொன்னார், இந்த பகவத்கீதையை கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும், அது உனக்கு தான்ப்பா நிறைய இருக்குது. ஏன்னா என்றைக்குமே நீ சுயநலமாக வாழ்ந்ததில்லை உன் வாழ்க்கையில். அந்த மாதிரி பக்தர்களே, சுயநலம் இல்லாமல் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் உங்களுக்காக எதையும் வேண்டாதீங்க. நான் இன்றைக்கி சொல்கிறேங்க, கடவுளுக்கு தெரியுங்க நமக்கு எதை எந்த நேரத்தில் எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று. அதுக்காக நீங்கள் கேட்கலாம், ஆமாங்க எனக்கு 60 வயசு வந்ததுக்கப்புறம் கடவுள் செய்வாரா அப்படின்னு. அதுக்கு 2 வழிகள் இருக்கிறது. 60 வயதுக்கு மேல் தான் உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் 60 வயதில் தான் அது நடக்கும். நீங்கள் குட்டி கரணம் அடித்தாலும் ஒன்றும் நடக்குது. இப்போ என்ன எடுத்துக்கோ, உங்களுக்கு என்னை விட எக்ஸாம்பிள் யாருமே கிடையாதுங்க. 25 வயசில் நான் ஃபீல்டுக்கு வந்தேங்க. 45 வயசு தாங்க நான் பாப்புலராக ஆரம்பித்தேன். அந்த 20 வருஷம் என்ன போராட்டம். அதுக்காக நான் தெய்வத்தை வெறுத்துட்டேனா, கோயிலுக்கு போகாமல் இருந்தேனா? நம்மளுடைய விதிப்படி தான் எல்லாமே. ஆனால் ஒன்று, அந்த நீங்கள் வாழ்க்கையில் ஜெயித்தோடனே அந்த ஜெயிக்கிறதுக்கான செலிப்ரேஷனை ஸ்பேஸ் இறைவன் கொடுப்பார் உங்களுக்கு. இப்போ ஒரு 50 வயசில் லைஃப்பில் ஜெயிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருஷம் உங்களுக்கு கடவுள் அந்த ஜெயிக்கிறதுக்கான செலிப்ரேஷனை வந்து கடவுள் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதுதான் கடவுள். அதனால் இறைவன்கிட்ட போயிட்டு எனக்கு இதை கொடு, நீங்கள் சொல்லலாம், இறைவா எனக்கு எப்படியாவது டொயோட்டா இனோவா கிறிஸ்டா மாடல் எனக்கு வேணும் ஐயப்பா அடுத்த வருஷம். அப்படி வேண்டாதீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு வந்து BMW Mercedes Benzo கொடுக்குறதா இருந்துக்கலாம். நீங்கள் ஏன் இனோவா கேட்டு கடவுளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க? எதுவுமே வேண்டாதீங்க. உங்களுடைய கடமை என்ன? இப்போ நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க? பல் தேய்க்கிறீங்க. பல் ஏன் தேய்க்கிறீங்க? பல் சுத்தமாகணும். ஏன்னா நம்மக்கிட்ட பேசுகிறவங்களுக்கு வந்து ஸ்மெல் வரக்கூடாது, பல் சுத்தமாகணும். அதுமாதிரி குளிக்கிறது ஏன் குளிக்கிறீங்க? கந்தையானாலும் கசக்கி கட்டு. கரெக்டாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்தால் தான் நம்ம வந்து ஆஃபீஸ் போய் நல்லா இப்படி நம்ம சுத்தபத்தம் பார்க்குறோம், பல்ல சுத்தமாக வச்சுக்கிறோம், நம்ம குளிச்சு நீட்டாக இருக்கோம், நல்லா ட்ரெஸ் போடுறோம், டீக்காக ட்ரெஸ் பண்ணுறோம், அழகாக பைக்கில் போகிறோம், இவ்வளோ டிப்டாப்பாக வாழ்க்கை நடத்துகிறோம்ல. ஸோ அந்த மாதிரி இறைவன்கிட்ட போகிறது உங்கள் கடமை என்னென்னா, வேண்டுவதில் மட்டுமே உங்கள் கடமை. பிரார்த்தனை, prayer is the only thing you have to do in front of God. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பிரார்த்தனை ஒன்றே இறைவனுக்கு முன்பாக நீ பண்ண வேண்டியது, வேறு எதுவும் கேட்கக்கூடாது.
இறைவனிடம் நீ கேட்க உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. இறைவன் பார்த்து கொடுப்பார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் உனக்கு எப்பொழுது என்ன எப்படி எது முக்கியம். அகெயின் திருப்பி சொல்கிறேன், மண்டையில் ஏற்றிக்கோங்க. God always gives what you need, not what you want. இறைவன் உங்களுக்கு தருவது உங்களுக்கு எது அத்தியாவசியமான தேவை அதைத்தான் தருவார். நீங்கள் ஆசைப்பட்டதை தரமாட்டார். ஸோ இதை மைண்டில் ஏற்றுந்தான் நம்ம வந்து ஒவ்வொரு பிரார்த்தனையாக பண்ணிட்டுருக்கோம். அதே போல் தான் இந்த சந்தோஷி மாதா விரதம். நமக்கு விநாயகரின் மகளான சந்தோஷி மாதா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி 11 வெள்ளிக்கிழமைங்க, 11 வெள்ளிக்கிழமை 5:30 மணிக்கு ஆரம்பிங்க. சூரியன் போன உடனே 5:30க்கு ஆரம்பிச்சிங்கன்னா அழகாக அந்த கும்ப ஆவானம் பண்ணி புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணி சந்தோஷி மாதா படத்தை வச்சுக்கோங்க. படத்தை வச்சு மனதார பூஜையை பண்ணி, ஒன்றும் இல்லை, அந்த 7 சிறுவர் நீங்கள் ஏதானும் பனியனோ கவுனோ அப்படி இல்லைங்க, உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு சின்ன சொப்பு கொடுத்தா கூட அவங்களுக்கு ஹாப்பி. சம்திங் ஒரு ஸ்மால் கிஃப்ட்டு. இப்போ பசங்க வராங்களா, சின்ன பசங்க என்ன கேட்பாங்க விளையாட்டா, அவங்க குட்டி பால் கேட்பாங்க. அந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணுங்க. அதாவது உங்களால் இயன்றதை சிறுவர் சிறுமிகளுக்கு 7 பேர், ஒரு 4 சிறுவரோ 3 சிறுமியரோ இல்லை 4 சிறுமியோ 3 சிறுவரோ அப்படி வச்சுக்கோங்க. பிளான் பண்ணி இந்த பூஜையை முடிக்கும்போது 7 பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு அதை தானம் பண்ணுங்கள். 11 வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள். 11 ஃப்ரைடே மிஸ் ஆகாமல் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சொல்லுவேன், என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் பிரேக் பண்ணி பண்ணலாமா சார் இந்த மாதிரி வழிபாடுன்னு கேட்பாங்க. நான் கூடுமான வரையும் அதை விரும்ப மாட்டேன், என்னை பொறுத்தவரையிலங்க. ஏன்னா நீங்கள் அதை பிளான் பண்ணிடணும், நீங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும். உங்களுக்கு மேலதிகாரி கூட நீங்கள் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், சார் நான் ஊருக்கு போக ரெடி, ஆனால் இந்த விரதம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சந்தோஷி மாதா பூஜை நீங்கள் சொல்லுங்கள், சார் நான் எங்கே போனாலும் சரி சார் வெள்ளிக்கிழமை நான் வீட்டுக்கு வந்தாகணும். இதுதான் அந்த பூஜை முடிச்சு கூட நான் கிளம்ப ரெடி. ஆனால் என் வீட்டில் சில பேர் சொல்லலாம், இல்லைங்க மனசு தாங்க கடவுள், எங்கே இருந்தாலும் பூஜை பண்ணலாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் செய்யும் பூஜைக்குள்ள மகத்துவமே தனி. ஏன்னா உங்கள் வீட்டில் அத்தனை தேவதைகள் அத்தனை சக்திகள் குடிக்கொண்டுள்ளன. இது எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை க்ரியேட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனையும் பண்ணுறீங்க ஆக்சுவலாக. ஏன்னா வீட்டில் விநாயகர் படம் இருக்கும், வீட்டில் முருகன் படம் இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த பூஜை மந்திரங்கள் சொல்லும் பொழுது அனைத்து தெய்வங்களும் கண்விழித்து அனைத்து தெய்வங்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நீங்கள் அப்படி பூஜை பண்ணும்போது வீட்டில் பண்ணாதான் அது விசேஷம். ரெண்டாவது, 5:30 மணி என்பது மகாலட்சுமி வரும் நேரம் வீட்டுக்கு டெய்லி. அப்போ கோலம் போட்டு உங்கள் வீட்டு உள்ளே வரும்பொழுது நீங்கள் வந்து அதை பிரேக் பண்ணி பண்ணால் அது சரியாக வராது. ஏன்னா அந்த ஃப்ளோ போயிடும்.
அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த விரதம் எடுத்தாலும் நீங்கள் மறக்காமல் தயவு செய்து பிரேக் பண்ணாமல் 11 வாரமாக 11 வாரம் முடியும், 7 வாரமாக 7 வாரம் பண்ணி அதை முடியும். எப்போவுமே ஒத்தப்படையில் தான் வந்து விரதம் இருப்பாங்க எல்லாருமே. 1 3 5 7 9 11. இந்த சந்தோஷி மாதா விரத பூஜையை வந்து மொத்தம் வந்து 11 வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணணும். 11 ஃப்ரைடேஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸோட ப்ராஸ்பரிட்டியை பாருங்கள். அப்போ சொல்லுங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, கண்ணன் சார் நீங்கள் சொன்னது உண்மை சார், பிஸ்னஸில் நல்லா ப்ராஸ்பராக இருக்கு சார், நீங்கள் என்கிட்ட சொல்வீங்க. இல்லைங்க, அதாவதுங்க நம்ம வந்து ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, இன்றைக்கி அறுவடை பண்ணால் நாளைக்கே அதை சாப்பிட்றணும். அந்த மாதிரி எண்ணம் வச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. நான் சொன்னது திருப்பி சொல்கிறேன், ரெண்டாவது படிலேருந்து கீழே விழுந்தால் சமாளிச்சிடலாம், அஞ்சாவது படிலேருந்து கீழே விழுந்தால் சிராட்சோட போயிடும். ஆனால் 18 படிலேருந்து கீழே விழுந்தீங்கன்னா கஷ்டம். இதை மனதில் வைத்துக்கொண்டு இனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 11 வெள்ளிக்கிழமை மனசில் வச்சுக்கோங்க, சந்தோஷி மாதா விரத வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள். வீட்டிலும் வாழ்க்கையிலும் சந்தோஷம் ஒன்றையே காணுவோம் என்று கூறி மீண்டும் நாளை அற்புதமான பக்தி நேரத்தில் ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.